To you. Happy birthday.
Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா அஸ்வதியோடைய பர்த்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சமையல் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் 65, சிக்கன் 65, ரைத்தா. இதுதான் வந்து மெனு. பிரியாணி வந்து செய்யலை, ஏன்னா வந்து ரிலேட்டிவ்ஸ் யாரும் வந்து இன்வைட் பண்ணலை. அதோட அஸ்வதி அப்பாவுடைய ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எத்தனை பேர் அப்படின்றது நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி சாட்டர்டே, அதனாலேயும் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. சரி, ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்றதுனால எவ்வளோ, அதாவது வெஜ் எவ்வளோ செய்கிறது, நான்வெஜ் எவ்வளோ செய்கிறது அப்படின்ற ஒரு மெஷர்மெண்ட் தெரியல. அதனால ஒரே ஒரே டிஷ்ஷாக வந்து வெஜிடபிள் ரைஸே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் பிளானு. ஸோ அதனால வெஜிடபிள் ரைஸ், அதுக்கப்புறமா சிக்கன் வந்து 65 பண்ணிக்கலாம், நான்வெஜ் சாப்பிட்றவங்க அது சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். குவான்டிட்டி பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒரு 20 மெம்பர்ஸ்க்கு மேலே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கான பாத்திரம் இல்லாததுனால 2 பாத்திரத்தை வச்சு ரெண்டுத்துலேயுமே வந்து ஒரே டிஷ் தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். அது அதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டில் பிரித்து வச்சு அப்படியே வந்து செஞ்சிட்ருந்தோம். அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஒரே டைமில் ரெண்டுத்தையும் செய்யும்போது கொஞ்சம் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த சாப்பாடு வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வைக்கணும் முன்னாடியே, அதுதான் இது. முன்னாடியே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அஸ்வதியோட அப்பாவுமே நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. முன்னாடியே ஹெல்ப் ரெடி பண்ணி வச்சதுனால ஈஸியாக வந்து செய்ய முடிஞ்சுது. இது நார்மல் நம்ம பிரியாணிக்கு வந்து என்ன செய்வோம், எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பிரியாணி மசாலா, வெங்காயம், தக்காளி இது மட்டும் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான மசாலா, கரம் மசாலா அது எல்லாமே வந்து சேர்த்துக்கிறேன். இது மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மசாலா வந்து அந்த எண்ணெயில் வதங்கும் போது தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா வரும்.
எண்ணெயிலே வந்துட்டு.
இப்போ வந்து ஒரு கைப்பிடி போல் வந்து புதினா சேர்த்துக்கிறேன். புதினா, அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி ரெண்டுமே வந்து இந்த டைமில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஒரே டைமில் செய்கிறதுனால ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. ஒன்று முடிச்சுட்டு இன்னொன்று பண்ணணும் அப்படின்னா நிறைய டைம் எடுக்கும். ரெண்டுத்தையும் ஒரே டைமில் வந்து செய்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் ஸ்டவ் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மல் வீட்டில் சமைப்போம் இல்லையா, அந்த ஸ்டவ் தான். எப்படியாச்சும் அடுத்த பர்த்டேக்குள்ளே ஒரு பெரிய ஸ்டவ் வாங்கணும். ஒன்று மட்டும் வரும் இல்லையா, அந்த மாதிரி வாங்கணும். அந்த மாதிரி வாங்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட கொஞ்சம் பெரிய பாத்திரமும் வேணும். ஏன்னா நிறைய குவான்டிட்டி செய்யும்போது இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து செய்ய வேண்டியது இல்லாமல் ஒன்றுத்துலேயே வந்து செய்யலாம். அதுக்காக அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நான் கொத்தமல்லியுமே வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். கட் பண்ணி போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறோமோ அதுதான் வந்து அந்த பிரியாணிக்கு உண்டான டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு கிரேவி மாதிரி வரணும், அப்போ தான் வந்து அந்த பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா வந்து வந்துடுச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் அந்த அளவுக்கு வந்து நான் வந்து பால் சேர்ப்பேன். ஏன்னா வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு பிரியாணி செய்கிற இடத்துல பார்த்தேன், அவங்க வந்து பெரிய பாத்திரத்தில் செஞ்சாங்க, பிரியாணி மாஸ்டர் தான். ஸோ அவங்க ஒரு பெரிய பாத்திரத்தில் பார்த்திங்க அப்படின்னா 2 பேக்கெட் அந்த அளவுக்கு வந்து பால் சேர்த்தாங்க. அதனால சரி நானும் வந்து அதை ட்ரை பண்ணலான்ட்டு ஒரு 3 ஸ்பூன் இல்லை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெறும் பால், காய்ச்சாத அந்த பேக்கெட் பால் இருக்கு இல்லையா, அதுதான் அதை வந்து சேர்ப்பேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து கிரேவி நல்லா வந்து வரணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் இன்னொரு பாத்திரத்துலேயும் சேம் அதே மாதிரி நல்லா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம 2 பிரியாணிக்குமே வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வந்து கொதிக்க விட வேண்டியது தான். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியான ரைஸ் தான். ஸோ அதனால் இதுக்கு வந்து ஒரு ஆஃப் லெமன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நிறைய ரைஸ், அதனால் இதுக்கு வந்து ஒரு ஃபுல் லெமன், ஒரு லெமனை வந்து ஃபுல்லாகவே வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சரி, thank you.
நம்மளுடைய மீல் மேக்கர் வந்து நல்லாவே வந்து ஊறி இருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து தண்ணியை நல்லா ஃபுல்லாக புழிஞ்சு அப்படியே வந்து நம்ம போட்டுக்க வேண்டியது தான். இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம காலிஃப்ளவருக்கு வந்து மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். சிக்கனுக்குமே மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். ரெண்டுமே வந்து பிரியாணி முடித்ததுக்கப்புறமா பொரிச்சு எடுக்கணும். அது கொஞ்சம் சூடாக பொரிச்சு எடுத்தால் நல்லாயிருக்குன்றதுனால வெயிட் பண்ணுறோம். இப்போ கடைசியாக ஒரு வாட்டி நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு காரம், உப்பு, மசாலா எது கம்மியாக இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம போட்டுக்கலாம். அதனால ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
ரெண்டுத்துலையும்
இப்போ கொஞ்சம் ரெண்டுத்துலேயுமே உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா பிரியாணிக்கு வந்து உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்காக இப்போ ரெண்டுத்துலேயும் தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மீல் மேக்கரை நல்லா வந்து தண்ணியை புழிஞ்சி அதில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணியோடு போடக்கூடாது.
இவ்வளோ போட்டாலே போதும்.
தண்ணியோடு போட்டால் இன்னும் தண்ணி வந்து நிறைய ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா அது நல்லா தண்ணியை வந்து உறிஞ்சி வச்சுருக்கோம், அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு போடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த தண்ணியோட அளவு. இதில் போட்டாச்சு. இப்போ மீதி இருக்கிறது அதுலேயுமே அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அரிசியை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியுமே வந்து நல்லா ஃபுல்லாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தண்ணி வந்து கரெக்டாக வந்து அளந்து தான் வச்சுருக்கோம் ரெண்டு பாத்திரத்துலேயுமே. அதனால அரிசியில் இருக்க தண்ணி கூட நம்ம அதில் வந்து சேரக்கூடாது. அதனால நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பாத்திரத்துக்கு உண்டான அரிசியுமே தனித்தனியாக தான் வந்து ஊற வச்சுருக்கோம். அதனால அப்படியே தனித்தனியாக கழுவி அதை அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன்.
அது நிறைய சாப்பாடு யாரும் மட்டும் சாப்பிடல தானே தெரியும்.
இப்போது நம்ம அரிசியை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சு வேக வைக்க வேண்டியது தான். இந்த மாதிரி வந்து தண்ணியும் அரிசியும் பாதியாக வந்த அளவுக்கு, அதாவது ரெண்டும் ஒரே அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை அப்படியே வந்து தம் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து தம் போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய் சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு தம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரே அளவுக்கு ஈக்குவலாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து நெய் சேர்த்துட்டு இதையுமே வந்து தம் போட்டு வச்சுக்கலாம். அப்படியே சில பேர் வரவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் வீட்டில் அந்த டெக்கரேஷன் ஒர்க்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், அஸ்வதி எழுந்து ரெடி ஆயிட்டாங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அவங்களோட பர்த்டே ட்ரெஸ்ஸு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதான் இப்போ லாஸ்ட்டாக முத்தமழை சின்மையோட ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா எடுத்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு அந்த கலர் அவளுக்கு.
ஏன் இந்த ஸ்டக்?
அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக இருக்குது. சரி ஓகே, அப்படியே வந்து நம்மளுடைய அந்த காலிஃப்ளவர் அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலான்ட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டு சாதமும் நல்லா வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பளபளன்னு ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாருமே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
Happy birthday to you. Happy birthday to Ashwathi. Happy birthday to you.
என்ன பண்ண கட் பண்றது என்ன இது?
எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? அப்பா கேக்லாம் சாப்பிட்றது இல்ல, சுகர் இருக்கும் அதுல. ரெடியா இருக்காங்க ரெண்டு.
என்னாச்சு?
என்னாச்சு? நீ எடுத்து டாடி கொடுத்த.
நீ
எங்கள் பாப்பாவோட பர்த்டே ரொம்ப சூப்பராக நான் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.